2017 ஆங்கில புதுவருட பலன்கள். Mithuna Raasi. Mithuna Raasi அன்பர்களே, உங்கள் மனதில் என்றும் பசுமையான நினைவுகளே படர்ந்திருக்கும். பிறரிடம் மிதமாக பேசி பழகும் தன்மையை கொண்டவர்கள். உங்கள் ராசிநாயகன் சாதகமாக இருக்கும் நிலையில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. எனவே அவர் உங்களை நல்வழியில் அழைத்து செல்வார். உங்கள் பேச்சாற்றல் மூலம் எதையும் சாதிப்பீர்கள். இந்த ஆண்டு உங்கள் முன்னேற்றத்துக்கு உறுதுணையாக நிற்கப் போகிறவர் குரு பகவான் தான். அவர் 16/1/2017 அன்று குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு மாறுகிறார். இது மிகவும் சிறப்பான நிலை. குடும்பத்தில் மகிழ்ச்சியை தருவார். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகளை நடத்தி வைப்பார். பொருளாதார வளத்தை அதிகரிக்க செய்வார். பெண்களால் மேன்மை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இதனால் வாழ்க்கையில் வளம் காணலாம். ஆனால் 10/3/2017 முதல் 31/8/2017 வரை குரு வக்கிரமடைகிறார். இந்த காலகட்டத்தில் அவர் தரும் நற்பலன்கள் சற்று குறையலாம். ராகு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான சிம்மத்திலிருந்து பல்வேறு நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறார். அதாவது காரிய அனுகூலத்தையும் கால்நடைகள் வகையில் நல்ல வருவாயையும் தந்திருப்பார். அதன் மூலம் நல்ல பொருளாதார வளத்தை கண்டிருக்கலாம். பல்வேறு முன்னேற்றத்தையும் பெற்றிருப்பீர்கள். இப்படி நன்மைகள் தந்த ராகு 26/7/2017 அன்று இரண்டாம் இடமான கடகத்துக்கு மாறுகிறார். இது சிறப்பான இடமில்லைதான். இங்கு அவர் குடும்பத்தில் சிற்சில பிரச்சனையையும் தூரதேச பயணத்தையும் ஏற்படுத்துவார். ராகுவுக்கு இணையான இன்னொரு கிரகம் கேது. இதுவரை ஒன்பதாம் இடமான கும்பத்திலிருந்து வந்தார். அவரால் பொருளிழப்பையும் காரியத்தில் தோல்வியையும் கண்டிருக்கலாம். அவர் 26/7/2017 அன்று எட்டாம் இடத்துக்கு மாறுவதன் மூலம் இந்த கெடுபலன்கள் நடக்காது. அதே நேரம் அவர் மகரத்துக்கு மாறுவதும் சிறப்பான இடம் என்று சொல்ல முடியாது. அங்கு அவரால் சிற்சில உடல் உபாதைகள் ஏற்படலாம். சனி பகவான் தற்போது ஆறாம் இடமான விருச்சிக ராசியில் இருக்கிறார். இங்கு அவர் நல்ல பணப்புழக்கத்தையும் காரியத்தில் வெற்றியையும் கொடுப்பார். அபார ஆற்றல் பிறக்கும். எதிரிகளை இருக்குமிடம் தெரியாமல் ஆக்குவீர்கள். மேலும் சனியின் 10ஆம் இடத்து பார்வையும் சிறப்பாக அமையும். அதன் மூலம் அவர் பொருளாதார வளத்தையும் காரிய அனுகூலத்தையும் தருவார். தொழில் விருத்தியையும் தந்து நல்ல முன்னேற்றத்தை கொடுப்பார். குடும்பத்தில் மகிழ்ச்சியை தருவார். சனி பகவான் 10/4/2017 முதல் 6/8/2017 வரை வக்கிரமடைகிறார். சனி பகவான் வக்கிரமடைந்தாலும் விருச்சிக ராசிக்குள்ளேயே இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் அவர் தரும் நற்பலன்கள் சற்று குறையலாம்.
அவர் 18/12/2017 அன்று விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு மாறுகிறார். இது சிறப்பான இடமல்ல. இங்கு அவரால் முன்பு போல் நற்பலனை தர முடியாது போகலாம். பொதுவாக இந்த இடத்தில் இருக்கும்போது குடும்பத்தில் பல்வேறு பிரச்சனையை உருவாக்குவார். அலைச்சல்கள் அதிகரிக்கலாம். வெளியூர் வாசம் நிகழும். தீயோர் சேர்க்கையால் சிலர் அவதியுறுவர். சனி, குரு, ராகு, கேது ஆகிய முக்கிய கிரகங்களின் அடிப்படையில் 2017ஆம் ஆண்டுக்கான பொதுவான பலன்களை இனிமேல் பார்ப்போம். பொருளாதார வளம் அதிகரிக்கும். மதிப்பு மரியாதை சிறப்பாக இருக்கும். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான அனைத்தும் தங்கு தடையின்றி கிடைக்கும். புதிய வீடு வாங்குவீர்கள். அதேபோல் வாகன சுகமும் கிட்டலாம். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வீண் விவாதத்தை வளர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. செலவுகளும் அதிகரிக்கும். சிக்கனத்தை கடைபிடியுங்கள். குடும்பத்தின் தேவைகள் பூர்த்தியாகும். விருந்து விழா என சென்று வருவீர்கள். வசதியான வீட்டுக்கு குடிபோகும் நிலை ஏற்படும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். அதுவும் நல்ல வரனாக அமையும். உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த பிரச்சினைகள் அனைத்தும் மாறி மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் ஓங்கும். பிரிந்து இருந்த உறவினர்கள் ஒன்று சேருவர். ஆனாலும் ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு ராகுவின் சாதகமற்ற நிலையினால் தம்பதியினர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகவும் சிலர் குடும்பத்தை விட்டு பிரியும் நிலையும் உருவாகலாம். உத்தியோகம் பார்ப்பவர்கள் ஆண்டின் தொடக்கத்தில் குருவின் பலத்தால் நல்ல வளத்தை காண்பீர்கள். வேலையில் முன்னேற்றம் இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கப் பெறுவீர்கள். மேலதிகாரிகள் அனுசரணையாக இருப்பர். சக ஊழியர்களின் ஆதரவு கிட்டும். சிலர் வெளியூர் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு வரும். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை வேலைப்பளு அதிகரிக்கும். மேலதிகாரிகளிடம் அனுசரித்து போகவும். கடன் போன்ற கோரிக்கைகள் நிறைவேற தாமதமாகலாம். அதன் பிறகு நிலைமை சீராகும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் காண்பீர்கள். உங்களை புரிந்து கொள்ளாத அதிகாரிகள் இனி உங்கள் திறமைக்கு அங்கீகாரம் கொடுப்பர். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்கும். உங்களை எதிர்த்தவர்கள் உங்கள் நிலைமையை புரிந்து அனுசரணையுடன் நடப்பர். வியாபாரத்தில் நல்ல வளர்ச்சி காண்பீர்கள். லாபம் அதிகரிக்கும். கூட்டாளிகளிடையே ஒற்றுமையும் அனுகூலமான போக்கும் காணப்படும். அரசிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். எதிரிகளின் தொல்லை அடியோடு மறையும். வேலையின்றி இருப்பவர்கள் தொழில் ஆரம்பிக்கலாம். அதன்பின் அதிகமான உழைப்பை சீந்த வேண்டியிருக்கும். ஏப்ரல் முதல் ஆகஸ்ட் வரை யாரையும் எளிதில் நம்பிவிட வேண்டாம். சிலர் தீயோர் சேர்க்கைக்கு ஆளாகி பணத்தை இழக்க நேரிடலாம்.
வீண் அலைச்சல் ஏற்படலாம். அரசு வகையில் எந்த உதவியும் கிடைக்காமலும் போகலாம். மேலும் வரவு செலவு கணக்கை சரியாக வைத்துக் கொள்ளவும். கலைஞர்கள் சிறப்பான நிலையில் இருப்பர். புதிய ஒப்பந்தம் கிடைக்கப்பெறுவர். மதிப்பு பாராட்டு வந்து சேரும். சிலருக்கு அரசிடமிருந்து விருது, பட்டம் போன்றவை கிடைக்கலாம். பொதுநல சேவகர்கள் நல்ல வளத்தை காண்பர். புதிய பதவி வரலாம். ஆனால் மார்ச் 10ஆம் தேதிக்கு பிறகு அதிக சிரத்தை எடுத்து புதிய ஒப்பந்தங்களை பெற வேண்டியதிருக்கும். பொதுநல சேவகர்கள் பிரதிபலனை எதிர்பார்க்காமல் உழைக்க வேண்டியதிருக்கும். ஆகஸ்ட் மாதத்துக்கு பிறகு நல்ல பணப்புழக்கம் இருக்கும். நல்ல மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். அரசியல்வாதிகள், சமூக நல சேவகர்கள் மார்ச் முதல் செப்டம்பர் வரை செவ்வாயால் சுக்கிரனால் நல்ல வளத்தோடு புதிய பதவியும் கிடைக்கப்பெறுவர். சமூகத்தில் ஒரு அந்தஸ்துக்கு உயர்த்தப்படுவர். மாணவர்கள் சிறப்பான பலனை பெறுவர். தேர்வில் தேர்ச்சியும் நல்ல மதிப்பெண்களும் பெறலாம். ஆனால் மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை சிரத்தை எடுத்து படிக்க வேண்டியதிருக்கும். விரும்பிய பாடம் பெற அதிக முயற்சி எடுக்க வேண்டியதிருக்கும். ஆசிரியர்கள் ஆலோசனையின்படி நடந்து கொள்ள வேண்டும். ஜூன் ஜூலை புதன் சாதகமான இடத்தில் இருப்பதால் கூடுதல் பலனை எதிர்பார்க்கலாம். பாடத்தில் மட்டுமல்லாமல் விளையாட்டுப் போட்டிகளிலும் வெற்றி காண்பர். விவசாயிகள் ஆண்டின் முற்பகுதியில் நல்ல பலனை காணலாம். நெல், கேழ்வரகு, பழ வகைகள், சோளம் போன்றவற்றின் மூலம் சிறப்பான மகசூல் கிடைக்கும். புதிய சொத்து வாங்கலாம். வழக்கு விவகாரங்கள் சிறப்பாக இருக்கும். தீர்ப்புகள் சாதகமாக அமையும். இழந்த சொத்து மீண்டும் கிடைக்கும். ஜூலை மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு பசு வளர்ப்பவர்கள் அதில் அதிக அக்கறை காட்ட வேண்டியது இருக்கும். வழக்கு விவகாரங்கள் சுமாராக இருக்கும். பெண்கள் உற்சாகத்துடன் காணப்படுவீர்கள். வாழ்க்கையில் ஒரு பிடிப்பு ஏற்படும். குழந்தை பாக்கியம் பெற்று மன நிம்மதி அடைவீர்கள். உங்களை புரிந்து கொள்ளாத உங்கள் குடும்பத்தினர் இனி படிப்படியாக உங்களை புரியும் நிலை ஏற்பட்டு உங்களிடமே தஞ்சம் கொள்ளும் நிலை உருவாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். கணவன் மற்றும் குழந்தைகளுடன் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு கணவர் மற்றும் குடும்பத்தாரிடம் விட்டு கொடுத்து போகவும். உடல் நலம் சிறப்படையும். மனத்தளர்ச்சி மறையும். கேதுவால் சிற்சில உபாதைகள் வரலாம். ஆனால் பெரிய பாதிப்பு எதுவும் வராது. பரிகாரம்: பத்திரகாளி அம்மனுக்கு எலுமிச்சை பழ விளக்கு ஏற்றி பூஜை செய்யவும். கேது சாதகமற்ற இடத்தில் இருப்பதால் அவருக்கு அர்ச்சனை செய்யுங்கள். மார்ச் முதல் ஆகஸ்ட் வரை ஞானிகளை சந்தித்து காணிக்கை செலுத்தி ஆசி பெறுங்கள். ஏழை குழந்தைகள் படிக்க இயன்ற உதவிகளை செய்யுங்கள். ஜூலை 25ஆம் தேதிக்கு பிறகு நாகதேவதையை வணங்கி வாருங்கள். இந்த 2017ஆம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியும் சுபீட்சமும் தரும் ஆண்டாக அமைய எமது வாழ்த்துக்கள்.